இலங்கை இந்திய ஒப்பந்தம் நடைபெற்று கடந்த ஜூலையுடன் இரண்டு வருடங்கள் பூர்த்தியடைந்து விட்டன. இவ்வொப்பந்தம் ஏற்படுவதற்கு தமிழ் மக்களின் பிரச்சினைதான் முதன்மையான காரணி என்று இந்தியா கூறிக்கொண்ட போதிலும் இது இந்தியாவின் குட்டி வல்லரசாக்க வெறியை நோக்கமாக கொண்ட ஆக்கிரமிப்பு ஒப்பந்தம்தான் என்பதை இலங்கையின் சகல இன மக்களும் புரிந்து கொண்டுள்ளனர். அண்மை காலமாகவே இந்திய ஆக்கிரமிப்படை வெளியேற வேண்டும் என கோரி தமிழ் மக்கள் மாத்திரமல்ல சிங்கள முஸ்லிம் மக்களும் ஏகோபித்த குரலில் தமது கோரிக்கைகளை முன்வைத்து போராடி வருகின்றனர். இந்திய படை வெளியேற வேண்டும் என கோரி கொழும்பு, கண்டி, காலி, மாத்தறை, வத்தேகம போன்ற பகுதிகளில் பாடசாலை மாணவர்களும் பல்கலைக்கழக மாணவர்களும் ஆர்ப்பாட்டங்களில் குதித்தனர். இம்மாணவர்கள் மீது போலீசார் எதிர்த்து துப்பாக்கி பிரயோகம் செய்ததில் மாணவர் ஒருவர் கொல்லப்பட்டும் பலர் படுகாயப்படுத்தப்பட்டும் உள்ளனர். இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் இரண்டாவது வருட பூர்த்தியையொட்டி ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வடகிழக்கு மாகாணங்கள் தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் ஐம்பத்தி நான்கு மணி நேர தொடர் ஊரடங்கு சட்டம் பிறப்பித்து மக்களின் எழுச்சியை அடக்கிவிட முடியும் என கங்கணம் காட்டியது ஆளும் பிரேமதாச அரசு. இத்தடைகளையும் மீறி மக்களின் எதிர்ப்பலைகள் ஓங்கி எழுந்த போது இராணுவமும் போலீசும் சேர்ந்து நூற்றி தொண்ணூத்தி ஐந்து பேரை படுகொலை செய்தனர். மருதானையில் முஸ்லிம் மக்களால் இந்திய படை திருப்பி அனுப்பப்பட வேண்டும் என கோரி நடத்தப்பட்ட ஊர்வலத்தின் மீது போலீசார் கண்ணீர் புகை கொண்டு வீசி குழப்பினர். நடைபெறும் நிகழ்ச்சிகள் யாவுமே இந்திய ஆக்கிரமிப்பு படை இலங்கையை விட்டு வெளியேற வேண்டும் என்பதையே முதன்மைப்படுத்தி வருகின்றன. இதற்கிடையில் இலங்கை ஜனாதிபதி பிரேமதாசா விடுத்த வேண்டுகோளை ஏற்று விடுதலை புலிகள் இயக்கம் இலங்கை அரசினுடனான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்தது. முதல்கட்ட பேச்சுவார்த்தைகள் இந்திய படைகள் புலிகளுக்கு எதிரான தாக்குதல் நடவடிக்கைகள் நிறுத்தி வைக்கப்பட வேண்டும் என்றும் சிங்கள தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத வகையில் தெரிவான தற்போதைய மாகாண சபைகளை கலைத்தல், அதிகார பரவலாக்கல், வடகிழக்கு மாகாணங்களின் நிரந்தர இணைப்பு, சிங்கள குடியேற்றங்களை நிறுத்தல், இலங்கை அரசும் புலிகளும் முறையே தமக்கிடையிலான தாக்குதல்களை நிறுத்தி வைத்தல் என்பவை குறித்து பேச்சுக்கள் நடைபெற்றுள்ளதென தெரிய வருகின்றது. இலங்கை அரசு புலிகளுடன் பேச்சுக்களை நடத்தியது போன்று ஜேவிபியுடனும் பேச்சுக்களை நடத்த தயார் என்று அறிவித்துள்ளது. தென்னிலங்கையில் ஜேவிபியின் ஆதரவில்லாமல் நடைபெறும் எந்த சமாதான முயற்சிகளும் வெற்றியடையாது என்பது கண்கூடு. ஜேவிபியானது சிங்கள மக்களின் இந்திய எதிர்ப்பு கோஷத்தை நன்றாகவே தனக்கு சாதகமாக்கி வருகின்றது. மேலும் இந்திய பொருட்கள் பகிஷ்கரிப்பு, இந்திய சினிமா படங்கள் திரையிட தடை என்பதை ஜேவிபி அறிவித்துள்ளது. இவற்றை மீறுவோர் தண்டிக்கப்படுவர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜேவிபியினர் பிரேமதாச அரசை மண்கவச் செய்வதிலேயே குறியாக இருக்கின்றனர். ஆர்ப்பாட்டங்கள், வேலை நிறுத்தங்கள், இராணுவ, போலீஸ் மற்றும் அரசு ஆதரவாளர்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன.
ஜேவிபிக்கு எதிராக என்று கூறிக்கொண்டு இலங்கை இராணுவமும் அப்பாவி சிங்கள மக்கள் மேல் புரியும் அராஜகங்களான கொலை செய்வது, கைது செய்வது, தீ வைப்பது போன்ற நடவடிக்கைகள் மக்களை சினங்கொள்ள வைத்துள்ளது. மறுபக்கம் ஜேவிபியினரும் அரச படைகள் அதன் ஆதரவாளர்கள் என்ற பெயரில் அப்பாவி மக்கள் மீதும் இராணுவத்தின் குடும்பத்தவர்கள் மீதும் மாணவர்கள் மீதும் அராஜகங்களை மேற்கொண்டு வருகின்றது. இதைவிட ஆளும் யூஎன்பி அரசு பச்சை புலிகள், பிரா என்ற கொலைவெறி படைகளை ரகசியமாக வைத்து இயக்கி ஜேவிபியினதும் அதன் ஆதரவாளர்கள் மீதும் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. ஜேவிபியானது என்னதான் இந்திய எதிர்ப்பு, அரசு எதிர்ப்பு என்று வாய்கிழிய கோஷங்களை சொல்லிக் கொண்டாலும் அதன் தனிநபர் பயங்கரவாத பாசிச நடவடிக்கைகளால் சிங்கள மக்களினதும் நாட்டினதும் எதிர்காலம் குறித்து கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருப்பதே உண்மையாகும். ஒரு பக்கம் இலங்கையில் பெருகி வரும் பணவீக்கமும் பொருளாதார நெருக்கடிகளும் மேலும் மக்களை கொதிப்படைய வைக்கிறது. மறுபக்கம் மக்களின் இந்திய எதிர்ப்பு போராட்டங்களும் ஜேவிபியினரின் நடவடிக்கைகளும் பிரேமதாச அரசை நிலைகுலைய வைத்துள்ளது. இதன் காரணமாகவே தான் சிங்கள மக்களின் இந்திய எதிர்ப்பு கோஷத்தை அடிப்படையாக வைத்து இலங்கை ஜனாதிபதி தான் விரும்பியோ விரும்பாமலோ இந்திய படை வெளியேற வேண்டும் என அறிவித்தார். இந்திய தரப்பில் வெளியேற்றம் பற்றி பிரேமதாச அறிவிப்பு எரும மாட்டில் மழை பெய்தது போன்ற செய்கையாகவே அமைந்தது. ஒப்பந்தம் ஏற்பட்ட காலத்திலிருந்தே இலங்கை ஜனாதிபதி அறிவித்தால் இந்திய படைகள் வாபஸ் பெறப்படும் என கூறிய ராஜீவ்காந்தி இப்போது தமிழர்களின் பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டு மாகாண சபைகளுக்கு உண்மையான அதிகாரத்தை பெற்றுக் கொடுத்து விட்டே இந்திய படைகள் வாபஸ் பெறப்படும் என கூறி தனது ஆக்கிரமிப்பு நோக்கத்தை மீண்டும் ஒருமுறை வெளிப்படுத்தினார். மறுபக்கம் இந்திய அரசு தென்னிந்தியாவில் படைகளை குவித்தும் போர்க்கப்பல்களை நிறுத்தியும் விமானங்களை இலங்கையின் மீது பறக்கவிட்டு ஏவு பார்ப்பது போன்ற பயமுறுத்தல் நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இத்தகைய இந்திய அரசு அரசின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளைக் கண்டு பீதிக்குள்ளான வாய்வீச்சு வீரரான பிரேமதாசா இந்திய அரசுடனான பேச்சுவார்த்தைகளை நடத்த தொண்டமான் மூலம் ராஜீவுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி வெளிவிவகார அமைச்சர் ரஞ்சன் விஜயரத்னாவை டெல்லிக்கு அனுப்பினார். இப்பேச்சுவார்த்தைகளில் இந்திய அரசு முன்னர் கூறிய படிப்படியாக படைகள் திருப்பி அழைப்பது என்பதே நடைமுறையாகி பிரேமதாசாவை சாந்தப்படுத்த ஒப்புக்கு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று அறுநூற்றி எண்பது இந்திய படைகள் திருப்பி அழைக்கப்பட்டது. இது இந்திய அரசால் பெரிதாக விளம்பரப்படுத்தப்பட்டு தனது ஆக்கிரமிப்பு நோக்கத்தை மறைக்க முயற்சித்தது. இந்திய அரசு இலங்கையுடன் மட்டுமல்ல, அண்டை நாடுகளான பாகிஸ்தான், சீனா, பங்களாதேஷ், நேபாளம் போன்றவற்றுடனான உறவுகளில் கூட தொடர்ந்து இழுபறி நிலையிலேயே இருப்பது காணக்கூடியதாக இருக்கின்றது. வடக்கில் வல்வெட்டித்துறையில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதியன்று இந்திய படையினரின் பிரிவொன்று மீது புலிகள் மேற்கொண்ட தாக்குதலை தொடர்ந்து ஆறு இந்திய படையினர் கொல்லப்பட்டனர். இதன்பின் இந்திய ஆக்கிரமிப்பு இராணுவம் இரண்டு மூன்று நாட்களாக நடத்திய கொலைவெறி ஆட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டும் பல வீடுகள், கடைகள் என்பன தீக்கிரையாக்கப்பட்டும் பலர் அகதிகளாக யாழ்ப்பாணத்தின் ஏனைய பகுதிகளுக்கும் இடம்பெயர்ந்துள்ளனர்.
இத்தாக்குதலை பற்றி இந்திய அரசு கூறுகையில், புலிகளுக்கும் தமக்கும் இடையில் நடைபெற்ற போரில் இருபத்தைந்து பேர் இறந்துவிட்டதாக உண்மைகளை மறைத்து தனது பயங்கரவாதத்தை நியாயப்படுத்தியது. அண்மையில் ஜப்பானத்துக்கு சென்ற லண்டன் பைனான்சியல் டைம்ஸ் நிருபர் டேவிட் ஹவுஸ்கோ என்பவர் உண்மை செய்திகளை வெளியுலகுக்கு கொண்டு வந்து இந்திய ஆக்கிரமிப்பாளர்களின் பொய்ச் செய்திகளை அம்பலப்படுத்தினார். நிலைமைகள் இப்படி இருக்க வடகிழக்கில் இந்திய அரசின் கைக்கூலிகள் இந்திய படைகள் வெளியேற வேண்டாம் என கூறி மக்களை பலவந்தப்படுத்தியும் தமிழ் முஸ்லிம் கலவரங்களை சாதகமாக்கி தமிழ் மக்களுக்கு இந்திய படை பாதுகாப்பு என்று கிழக்கில் தமிழர்களை நம்ப வைத்து ஊர்வலங்களை நடத்தியது. வேடிக்கை என்னவெனில், இக்கைக்கூலிகள் மாகாண அமைச்சு பதவிகளை பொறுப்பேற்கும் போது தமிழீழ கோரிக்கையை கைவிட்டு சத்திய பிரமாணம் மேற்கொண்டும் இலங்கை கொடியை ஏற்றி வைக்கும் போது இதன் பெருமை தெரியாமல் இருந்து விட்டோம் என்றும் கூறியவர்கள் இப்போது இந்திய படைகள் வெளியேறினால் தமிழீழம் பிரகடனம் செய்வோம் என்று பசப்புகிறார்கள். மேலும் மக்கள் தொண்டர் படை அமைக்கப் போகிறோம் என்று கூறி மாணவர்களையும் சிறுவர்களையும் கட்டாயத்தின் பேரில் கடத்திச் சென்று பயிற்சி கொடுக்கிறார்கள். இவ்வாறு கடத்திச் செல்பவர்களுக்கு மொட்டை அடித்தும் கண்ணிமைகளை வலித்தும் விடுகின்றார்கள். இதனால் வடகிழக்கிலிருந்து பல இளைஞர்களும் தப்பி கொழும்பில் தஞ்சமடைந்துள்ளனர். பிந்திய செய்திகளின்படி இலங்கை இந்திய அரசுகளுக்கு இடையில் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின்படி இந்திய படைகள் டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள் இலங்கையை விட்டு வெளியேறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்புதிய ஒப்பந்தமானது நடைமுறையில் சாத்தியப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.